ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Rani's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம இந்த திடீர் ச ரைஸ் சேவா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு இல்லை நமக்கு கூட ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு ஒரு லிட்டருக்கு மேலே தண்ணியை சூடு பண்ணிகிட்ருக்கிறேன் நான். இப்போ இந்த சேவை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இதை எடுத்து நம்ம சேவையில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேவை மூழ்கிற அளவுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றியாச்சு. சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்கணும், அப்போ தான் அது வேகும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு டைமு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த சேவையை அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். வாங்க, சேமியா ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம். சூப்பராக சேமியா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துட்டேன் நான். நம்ம தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்க சேவையை வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது தேவையான தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன் நான். அப்படியே தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். சுகர்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படி ச இனிப்பு போட்டு தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா லெமன் சேவையாக செஞ்சுக்கலாம். உப்புமா மாதிரி சும்மா கடுகு உளுந்தம்பருப்பு காஞ்ச மிளகாய் போட்டு கூட செஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். சுவையான ரெடிமேட் சேமியா சாரி பாருங்கள், சுவையான ரெடிமேட் சேவை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், டூ ஹண்ட்ரட் கிராம் தான், ரெண்டு பேருக்கு சரியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திடீர்னு ஒரு அவசரத்துக்கு, திடீர்னு காலையில் ஆஃபீஸ் சட்டுன்னு போகணும், அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. நான் உங்கள் ராணி பீட்டர்.